Hi friends, welcome back to NS Construction. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்பவே நாளாச்சு. அதே மாதிரி வாய்ஸ் கொடுத்து போட்டு ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, வாய்ஸ் கொடுத்து போடுங்க, டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம madurai பனங்காடியில் தாங்க இருக்குது. எலிவேஷனே பார்க்க ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஒரு கார்னர் house தான். இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 72 lakhs negotiable தான், நம்ம நேரில் பேசிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்து நம்மளுக்கு ஒரு கார்டன் செட்டப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்ம வந்து வேணும்னா செடி கூட நம்ம வச்சு வளர்த்துக்கலாம் நிறையா. ஸோ நிறையா வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட buildup area பார்த்தீங்க அப்படின்னா 1400 square feet, ground floor first floor எல்லாமே சேர்த்து தான். வெளியே ரோடுமே பார்த்தீங்க அப்படின்னா 33 அடி ரோடு தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ நம்ம தாராளமாக வெளியே கூட நம்ம வந்து வண்டி பார்க் பண்ணிக்கலாம். 3.5 cent plot area. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து போர்ட்டிகோ தான். அந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 12.5க்கு 13ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே தாராளமாக வந்து ஒரு குட்டி கார் பார்க் பண்ணிக்கலாம், இல்லை பைக் கூட பார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. இந்த மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. மிஷின் டிசைன் தான், ரொம்பவே சூப்பராக இருக்குது நமக்கு பார்க்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எலிவேஷனே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே எப்படி பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளோட ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 20க்கு 12ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ பெரிய ஹால் தான். இந்த ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. டிவி யூனிட்மே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பெரிய tv unit தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு சைடில் இந்த கிச்சன் இருக்குது, எல்லாமே இருக்குது. விண்டோமே பார்த்திங்க அப்படின்னா பெரிய விண்டோஸ் தான் நமக்கு இருக்குது. ஸோ வென்டிலேஷனுக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமே இருக்காது. இந்த கப்போர்ட் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்பவே சூப்பராக ரொம்ப கிளாஸியாக இருக்குது. இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் தான். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8க்கு 8ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. கிச்சனுமே பார்க்க ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக சைடில் நிறையா கபோர்ட்ஸ் இருக்குது. மேலே பார்த்திங்க அப்படின்னா கேபினெட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழேயுமே நமக்கு வந்து பேஸ் கேபினெட்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ஒர்க்குமே பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்பேஸுமே நம்மளுக்கு நிறையா இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த கபோர்ட் டோர் எல்லாமே வந்து கண்ணாடி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க டோரில். ஸோ நம்ம உள்ளே வைக்கிற பொருள் வந்து அப்படியே நம்மளுக்கு வெளியே தெரியும். இப்போ நம்ம வந்து கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இந்த கிச்சனுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷோட் கேஸ்க்காக நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கபோர்ட் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஷோ பீஸ்க்கு வைக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. tv unit சைட்லையுமே நம்மளுக்கு வந்து ஒரு கபோர்டு இருக்குது. நம்மளுக்கு கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து 2 பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் கீழே இருக்கிறத போய் பார்ப்போம். நம்ம இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம ஏதாச்சும் திங்ஸ் வேணும்னா நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அந்த வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு, அந்த ஷோ பீஸ் வைக்கிறதுக்கு நிறையாவே நம்மளுக்கு வந்து இடம் இருக்குது.
இங்கே தான் நம்மளுக்கு வந்து சைடில் இருக்குது. இங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா மேலே கபோர்ட் வந்து நம்மளுக்கு போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 14க்கு 8ன்ற சைஸில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பெரிய பெட்ரூம் தான் இது. டோருமே பார்த்தீங்கன்னா செலக்டிவாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வந்து அந்த பெட்ரூமில் அந்த ஒன் சைடு வால் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கங்கே லைட்டிங் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிஃப்ட்டு இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் திங்ஸ் கூட நீங்கள் வந்து அங்கே வச்சுக்கலாம். ரொம்ப பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபால் சீலிங் ஒர்க்குமே பாருங்களேன், சூப்பராக வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ளூ ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இங்கேயுமே நமக்கு வந்து wardrobe வந்துடும். இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் வந்து நம்மளுக்கு சைடில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்து பார்த்து ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரூமில் வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஸோ அந்த டாய்லெட்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வால்லே வந்து அந்த சோப்பு வைக்கிறது எல்லாமே வந்து வால்லே நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு வந்து பெரிய விண்டோ தான் இருக்குது. வென்டிலேஷன் நல்லாவே கிடைக்கும் நமக்கு. ஸோ நம்ம இப்போ பெட்ரூம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மாடிக்கு போய் பார்க்கலாம். தென் ஸ்டெப்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வெளியே கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தான் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாலில் அந்த டிசைன் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே பெயிண்டிங்கில் தான் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்டீல் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. எஸ்எஸ் தான். இந்த ஸ்டெப்ஸ்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே லைட் வந்து நம்மளுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நைட் டைமில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த நைட்டு. இந்த வாலில் பாருங்களேன், அப்படியே ஒரு மூன் மாதிரி வந்து நம்மளுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு பார்க்க ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு மூன் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருந்தது. யாருக்கெல்லாம் மூன் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆரஞ்சு, எல்லோ, ப்ளூன்ற கலரில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பெட்ரூம் போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 2 பெட்ரூம் இருக்குது. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய பெட்ரூம் தான் இது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த வாலில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப டிசைனாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் வந்து வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு இங்கேயுமே வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். இது வந்து வெஸ்டர்ன் தான். ஸோ நம்மளுக்கு டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பேசியஸாக தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 5க்கு 10ன்ற சைஸில் வந்து டாய்லெட்டுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எங்கேயுமே wardrobe வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 10ன்ற சைஸில் நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து வால்க்கு மட்டும் வந்து பிங்க் கலரில் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கிட்ஸ் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்பேஸ் இருக்குது. அப்புறம் wardrobe, ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நமக்கு வந்துடும். தென் இங்கேயுமே நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் தான். இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட். ஸோ நம்மளுக்கு வந்து 3 ரூம்லேயுமே 3 அட்டாச் டாய்லெட் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஷவர் செட்டப் எல்லாமே நமக்கு இருக்குது. இப்போ நம்ம பால்கனிக்கு போய் பார்க்கலாம். இந்த பால்கனியோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 13க்கு 9.5 சைஸில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஜஸ்ட் ஆப்போசிட் தான், நம்ம பெட்ரூம்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
ரொம்ப ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. இங்கே ஒரு அழகான ஒரு ஊஞ்சல் இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் செட்டப் கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம ஜாலியாக வந்து சில் பண்ணலாம். ரெய்னி சீசனில் ஒரு ஹாட்டான டீயோடு இங்கே உட்காந்து நம்ம நல்லா சில் பண்ணிக்கலாம். ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அழகான ஸ்பாட் தான் இது. ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 72 lakhs negotiable தான். நம்ம நேரில் பேசிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீட்டோட இதே ஒரு அழகான வீட்டோட சந்திக்கலாம் காய்ஸ். Bye bye.